சிவகங்கையில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ஐம்பத்தி ஐந்து சாதனை பெண்மணிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் விருதுகளை வழங்கினார். சிவகங்கை அருகே பனங்காடி சாலையில் அமைந்துள்ள ஊனமுற்றோர்கள் மறுவாழ்வு இல்லமான தாய் இல்லத்தில் உலக மகளிர் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பெண்மணிகள் தேர்வு செய்யப்பட்டு விருதுகள் வழங்கப்பட்டன. அந்த வகையில் மக்கள் பிரதிநிதிகளுக்கான சேவை விருதும், இல்லத்தரசிகளுக்கான அறம் விருதும், அரசியல்வாதிகளுக்கு ஆளுமை விருதும், தமிழ் பணிக்கான விருதும், மருத்துவ சேவைக்கான விருதும், சமூக பணிக்கான விருதும், கல்வி சேவைக்கான விருதும், தொழில் முனைவோருக்கான விருதும் என ஐம்பத்தி ஐந்து பேர் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். முன்னதாக சிறுவர் சிறுமியர்கள் பரதநாட்டியம், பாட்டுக்கச்சேரி மற்றும் நடனம் ஆடியதும் தங்களது திறமையை வெளிப்படுத்தி அனைவரையும் மகிழ்வித்தனர். இந்நிகழ்ச்சிகள் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார், இளையான்குடி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதியரசன், மாற்றுத்திறனாளி நல வாரிய உறுப்பினர் புஷ்பராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இசை எவ்வளவு இனிமையா, எவ்வளவு ஒரு அற்புதமான.
அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அதுக்கடுத்து வந்து இந்த ஐம்பத்தி ஐந்து பேருக்கு வந்து.
நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார். உங்களது வலுவான கைதட்டலோடு இந்த நிகழ்வு கைதட்டலோடு.
நாம் பயணித்துக் கொண்டு இருந்தாலும் பெண்ணுக்கான.
சிவகங்கை மாவட்டம் தாய் இல்லம் விழாவுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் மாதிரி நாங்கள் ஒரு இல்லம் வச்சு நடத்துகிறோம். இது வந்து அவங்களே தயாரிச்ச பொருட்கள் எடுத்துட்டு வந்து.
சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் தைரியமாக வெளியில் சென்று வாருங்கள். பார்த்தரசி அவர்களை அன்போடு அம்மா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
நல்ல கைதட்டல் கொடுக்கலாம் எல்லாரும்.
உங்க கைதட்டு உறுப்பினர்கள் இவர்கள் வீட்டில் இருக்கிறார்கள்.
மேல வாங்க, மேல வாங்க, மேல வாங்க. மேலே நில்லுங்க.
செல்வி செந்தில் அவர்கள் தொடர்ந்து அரசியல் ஆளுமைகள் கைதட்டல்களை கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக
அரசியல் ஆளுமை உள்ளூர் உள்ளூர் முதல் உலகம் வரை
நிகழ்வுகளை நான் பன்னெண்டு மணிக்கு போறது மாதிரி எப்பயெல்லாம் நேரம் கிடைக்க உறுதிப்படுத்தும் மகாராணி மகாராணி தாயிலத்திலிருந்து எந்த
அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
அது மாதிரி திருமதி கிருஷ்ணவேணி காளிராஜா ஆசிரியர், ஆக்ஸ்போர்ட் மேல்நிலைப் பள்ளி. ஒரு
லட்சுமி கமல்ராஜன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். பரதநாட்டிய
வளாகத்தில் நடந்த பரதநாட்டிய நிகழ்வுகளில்
எடுத்துக்கலாம். எல்லாரும் நிக்கிற அளவுக்கு இருக்கோம்.
இந்த இந்த பக்கம் தள்ளி வரலாம், அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி வாங்க.